அன்பிற்கினிய புறா வளர்ப்பு ரசிகர்களுக்கு வணக்கம். பந்தய புறா வெற்றி வாய்ப்பை தழுவிட முதலில் தேவையாக இருப்பது புறாவின் ஆரோக்கியமே. அந்த ஆரோக்கியம் சிறப்பான நிலையில் இருந்துவிட்டால் புறாவின் வெற்றி வாய்ப்பிற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது என்றே சொல்லலாம். ஆரோக்கிய நிலையில் இருக்கும் புறாக்கள் தன்னுடைய தலையை நிமிர்த்தி வால் தரைபட ஒரு கம்பீரமான ஒரு தோற்றத்தில் புறா நிற்கும். அப்படிப்பட்ட ஒரு கம்பீரமான தோற்றமே ஆரோக்கிய நிலையின் சிறப்பிடம். புறாவின் கண்கள் விழிப்புடனும் கூர்மையானதாகவும் சிறு அசைவுகளுக்கே திரும்பி பார்க்கும் குணாம்சம் கொண்டிருக்கும். புறாவின் இறக்கைகள் புறா உடலுடன் இணைந்து பொருந்தி இருக்கும். அவற்றின் நடை மிக சீரானதாக இருக்கும். புறாவின் அசைவுகள் மிக வலிமையானதாக இருக்கும். புறா உணவு உட்கொள்ளல் முறையானது மிகவும் விரைவானதாகவும் இருக்கும். வெளிப்புற சூழலின் சிறு சிறு அசைவுகளையும் கண்காணிக்கும் உணர்திறன் கொண்டதாக புறா இருக்கும். இப்படியான புறாவின் உடல் மொழிகளை நாம் அறிந்திட்டால் பந்தயத்திற்கு புறாவை முதலிடத்திற்கு கொண்டு செல்ல நம்மால் முடியும். இப்படியான புறா பற்றிய நுட்ப செய்திகளை வழங்குபவர் உங்கள் அபிமானி ரியோ சூரியன். நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.